mushroom pepper எப்படி செய்கிறதுன்னு வாங்க இப்போ போய் பார்க்கலாம். அதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் மஷ்ரூம்லாம் பாருங்கள் கழுவி நல்லா தோல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வாங்க அதை கட் பண்ணிடலாம். அழகாக தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி தெரிகிற மாதிரி கட் பண்ணிக்கிட்டோன்னா பார்க்கவே அழகாக இருக்கும். மஷ்ரூமில் ரெண்டாக போட்டுக்கோங்க, அப்புறம் இதை ஒரு நாலாக போட்டுக்கோங்க. எவ்வளோ தான் பண்ணாலுமே சீக்கிரமாக மஷ்ரூம்லாம் வெந்துடும். அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் வேக வைக்கணும்னு நான் யோசிக்காதீங்க. மஷ்ரூம்லாம் சீக்கிரம் வெந்துடுற ஒரு இன்க்ரீடியன்ட் தான். அப்படி அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான். ஒரு நாள் இப்படி படுக்க வச்சுட்டு இந்த ஒன் ஆர் டூ ஆர் three பார்த்தீங்களா, கட் பண்ணி எடுத்துட்டா எவ்வளோ அழகாக அழகாக வந்துடும்.
இதுக்கு ஏதாவது மிஷின் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், நாங்கள் வாங்கிக்கிறோம்.
இதுக்கு மிஷின்லாம் இல்லைங்க, கையே மிஷின். கையிலே கட் பண்ணுங்க, அதான் நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் எவ்வளோ சைஸ் கட் பண்ணுறோம், எவ்வளோ கட் பண்ண மாட்டோம்னு. டக்கு ஆ டக்கு ஆ டக்கு.
ஒருத்தர் கீழே இருக்கிற காம்பெல்லாம் எடுத்துடுறாங்க. ஆனால்
ஆக்சுவலி காம்பு இன்னும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காம்பு இருக்கிறது நல்லா தான் டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு வேணுன்னா போட்டுக்கோங்க. நாங்களாம் எப்பயுமே காம்பு போட்டு தான் செஞ்சுருக்கோம். பாருங்கள், இவ்வளோ நேரம் ஃபஸ்ட்டு ரெண்டு கட் பண்ணதை காட்டணும், இப்போ லாஸ்ட் ரெண்டு கட் பண்ணதை காட்டுவோம். ஏன்னா அதுதான் என்ன பண்ணுறது, நீங்களாம் லென்த்தான வீடியோ போட்டால் பார்க்க மாட்டீங்களே, அதுக்கு தான் இப்படிலாம் காட்டுறது. அப்படியே இந்த மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பார்க்கவே அழகாக இருக்கும், சாப்பிடவும் அழகாக இருக்கும். பாருங்க, வெங்காயம் எல்லாம் உரிச்சாச்சு. ஆன் பண்ணிட்டியா?
இது பொடி பொடியாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன்.
சரி, இது ஒரு விடு கட் பண்ணிக்கிறோம். பாருங்கள், சிக்கு சிக்கு
பார்த்துருங்க, இல்லை கையை வெட்டிப்பீங்க.
ஈ கற்றுக்கோங்க. நாங்களாம் அப்படிலாம் கற்றுக்க மாட்டோம், எங்களுக்கு தெரியுது வச்சு வெட்டுறோம். இப்படி
உங்களுக்கு கட் பண்ண வரல இந்த மாதிரி வேக வேகமாக பெருசு பெருசாக கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க.
நான் எங்கடி பெருசு பெருசாக போட்டிருக்கேன்,
அந்த பக்கத்தில் என்னம்மா
நான்லாம் சின்னதாக தாங்க போட்டிருக்கேன். இந்த எடுத்து சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கணும்.
இதெல்லாம் ஒரு பழப்பு.
என்ன பண்ணுறது?
இதான் கட் பண்ண தெரியலன்னு சொல்லுங்கள்.
ஏ அப்படிலாம் இல்லை, கட் பண்ண தெரியாமல் நான் கட் பண்ண இறங்கினேன். சரி இருங்க, இதை ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். தெரியாமல் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணிட்டோம். சரி, இதை வந்து வேறு கப்புக்கு ஷிஃப்ட் பண்ணி எடுத்து வீட்டுக்கு வச்சுக்குவோம். நல்லா தோல் சீவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா தோல் சீவாமல் யூஸ் பண்ணால் விஷம்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால் நாங்கள் தோல் சீவிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். தோல் சீவிட்டு கழுவிக்கோங்க, மண் இருக்கும். நல்லா சீவியாச்சா? பூண்டு பூண்டு தோல் கட் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும்.
ம் கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் இஞ்சி தான் எடுத்துக்கிட்டோம். அதே மாதிரி பூண்டு ஒரு நாலு பல்லு எடுத்துக்க வேண்டாம்.
நாங்கள் பூண்டு நீங்கள் இஞ்சி பூண்டு தட்டி போட்டுக்கிட்டாலும் சரி,
கழுவாமல் போடக்கூடாது.
அதை கழுவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இஞ்சி பூ இஞ்சி தட்டி போட்டாலும் சரி, பூண்டு தட்டி போட்டாலும் சரி, எது வேணால் பண்ணிக்கோங்க. நாங்கள் அழகாக சின்னதாக காட்டணுன்றதுக்காக சின்ன சின்னசாக கட் பண்ணிக்கிறோம்.
உங்கள் பல்லுக்கு இந்த இஞ்சியெல்லாம் படும், கச என்னது காரமாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் தட்டி போட்டுக்கோங்க.
ம் சொல்லிட்டாங்களா மாஸ்டர் செஃப், கேட்டுக்கோங்க.
இல்லை ஒரு சும்மா ஒரு இதுக்கு
ஜென்ரல் நாலேஜ் கற்றுக்குறாங்க.
எனக்கு இன்னும் கொஞ்சம் மொக்கையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க, எங்களுக்கே தெரியலங்க.
கொஞ்சம் செப்பரேட் பண்ணிக்கலாம். இது பூண்டு, இது இஞ்சி, பார்த்துக்கோங்க. இந்த இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் ரெண்டுத்தையும். ம்
பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் பெப்பர் மஷ்ரூமுக்கு என்னென்ன தேவைன்னு. இனிமேட் நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட்டு பண்ணலாம். கொஞ்சம் சொதப்புன்னு நினைக்கிறேங்க.
வெங்காயம், அதுக்கப்புறம் இது வந்து நம்ம கட் பண்ண அந்த மஷ்ரூம், பூண்டு, இஞ்சி. இப்போ இதை வந்து அரைக்கிற பொருள் என்னென்ன இருக்குன்னு நான் கால் டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கிட்டோம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் மிளகு. ஏன்னா மிளகு வந்து நல்லா காரம் தரும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா நீங்கள் கம்மியாக கூட போட்டுக்கலாம். எங்களுக்கு காரமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்கள் எடுத்துக்கிட்டோம். இதை போய் அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பார்க்குறேங்க. ரொம்ப
இந்த மாதிரிலாம் காட்டினா தான் மழை செய்கிறீங்களா?
ஆமாம், குமிச்சு வைக்கிறேன். இன்க்ரீடியன்ட் பார்த்துக்கோங்க. ஆ இப்போ வாங்க அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம்.
லைட்டாக இனிமேட்டு அடுப்பு ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேண்டியதாக செஞ்சுட்டா போச்சு.
ஸோ அந்த ஈரம் போகிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றினா தெரிச்சிரும். அரைச்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சோடனே இதோ கடுகு ஒரு டீஸ்பூன், அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச இஞ்சி, அப்புறம் நம்ம அரிஞ்சு வச்ச பூண்டு,
எல்லாம் உள்ளுக்குள்ளே போடுங்க, எல்லாம் வெளியில் போட்டுகிட்டே இருந்தால்
அங்கே தான் எண்ணெய் தேங்கி நிற்கிது. அப்புறம் ஒரு கருவேப்பிலை, இல்லை சரி ரெண்டு பச்சை மொ காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா,
தப்பு தப்பாக சொல்லுங்கள், அவங்களுக்கு எப்படிலாம் புரியும்.
அதை தான் சொல்கிறேன்ல இருங்க. அப்புறம் கருவேப்பிலை இப்படி போட்டுட்டு இதை ஃபுல்லாக கலந்து விட்டுலாம்.
இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது, ஏன்னா தெரிக்கும். நான் பிடிச்சிட்டு இருக்கேன், எல்லாம் என் கை மேலே தாங்க பிடிக்குது.
ஆ கொஞ்சம் தள்ளி பிடிங்க. பாருங்கள், இப்போ இதெல்லாம் வதக்கி விட்டுக்கலாம்.
என்னங்க பச்சை மிளகாவை அறியாமல் போட்டுட்டீங்க?
முழுசாக போட்டால் தான் காரம் அவ்வளோ இறங்காது.
Okay okay. ஓ, நீங்கள் வந்து மிளகு போட்டிருக்கா நீங்கள்ல, அதனால சரி.
அந்த ஒரு தாளிப்பு ஆ
ஓகே ஓகே, காரம்லாம் அதில் இருக்கும். ஓகே ஓகேங்க.
அந்த இது இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா பாருங்கள், வதங்கிடுச்சு, கலர் மாறிடுச்சு.
எங்கே பொன்னிறமாக மாறிடுச்சா?
இப்போ இங்கே பாருங்க.
ம் சரி, ஓகே ஓகே ஓகேங்க.
ம் இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதோ நல்லா வதக்கிட்டு இருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதையும் கொஞ்ச நேரம் வதக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
என்ன சீக்ரெட்டு? இதில் மெயின் இதே அதுதான். இதில் எங்கெங்க சீக்ரெட் வேறு?
அதையும் சொல்லி ஒரு சஸ்பென்ஸ் க்ரியேட்டிங் தான்.
அதெல்லாம் ஒன்றும்
சரி சரி, ரைட்டு.
நல்லா வணக்கணும். சொல்லுங்கள், என்னங்க அமைதியாகவே இருக்கீங்க?
வதங்கிட்டு இருக்குல்ல, ஸ்டாப் பண்ணு. மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் கேமராவில் தெரியல, ஆனால் எனக்கு தெரியுது நல்லாவே கோல்டன் கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம மஷ்ரூம் எடுத்து கொட்டிக்கலாம். அதனால் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றி வேக வைக்க வேணாம், அதுவே வெந்துக்கும்.
தண்ணி ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியமா இல்லை அப்படியே அதுலேயே
அதுதானே சொன்னேன், தண்ணி விடும் இதுவே மஷ்ரூமே. அதனால் நம்ம தண்ணி அவசியம் இல்லை. வேணும்னா கடைசியில் வேணுன்னா கொஞ்சம் உங்களுக்கு தனியாக வேணும்னா சேர்த்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நீங்கள் வேறு வீடியோ வீடியோ ஆட் பண்ணிக்கிறீங்க, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க.
வெந்துச்சாங்க?
இல்லைங்க, இன்னும் வதங்கணும். அப்படியே ப்ரௌனாக மாறுங்க உங்களுக்கு.
கலர் சேஞ்ச் ஆகுமா? போட்ட கலரே காணுமேங்க.
அதான் காளானின் மகிமை. பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னசாக மாறிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் இன்னும் சுருங்குங்க. நாலு வாய்க்கு நாலு தான் கிடைக்கும். கொஞ்சம் சீக்கிரம் வேகணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
நான் தப்பாக சொல்லிட்டேன் போல், அதனால் மாற்றி ஆட் பண்ணுறேங்க. ம்
கலர் மாறுமாங்க?
மாறும் மாறும் மாறும்போது உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சுருங்கியும் சுருங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெந்துருச்சுங்க.
வெந்திருக்குமாங்க?
காளான்லாம் சீக்கிரம் வந்துடும், ரொம்ப நேரம் வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. நம்ம காளான் தான் இருக்கிறதுலே சீக்கிரமாக வதங்குற டிஷ்ஷு. சரி, இப்போ வந்து நம்ம அரைச்சிட்டு அந்த போதும், ம் எங்களுக்கு போதும், நாங்கள் கம்மியாக செஞ்சனால அளவு இதாகிடுச்சு.
நிறைய போட்ட மாதிரி இருக்கு.
சரி, இந்த அளவுக்கு போதும், அதனால் நாங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டோம். எடுத்து அது அவ்வளோத்தையும் ஆட் பண்ணலாம்.
தூக்குங்க.
ஸ்மெல்லே தூக்குதுங்க.
செம்ம. எனக்கும் அதான் தூக்குது, வாய் ஊறுது. பெப்பர்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் பெப்பர் ஃப்ரை வேறு செம்மையாக இருக்கும் போல். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ம் நல்லா இதாகிடுச்சு. இப்போ இதை இறக்கிக்கலாம் நம்ம. இப்போ இதை மாற்றிக்கலாம் பிளேட்டு. இரு டேஸ்ட் பண்ணிட்டு போவோம். நம்ம வீட்டில் இருக்கவங்ககிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் இன்றைக்கி செஞ்ச பெப்பர் ஃப்ரை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்கள்.
மிளகாவோட சேர்த்து சாப்பிடணுமா, தனியாக சாப்பிடணுமா?
மிளகா சும்மா டெக்கரேஷனுக்கு, நீங்கள் மஷ்ரூம் சாப்பிடுங்க.
நல்லாயிருக்கு. மிளகு மிளகு மட்டும் போட்டிங்களா?
மிளகு மட்டும் பெப்பர் ஃப்ரை சூப்பராக இருக்கா?
நல்லாயிருக்கு, சூப்பர்.